மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருதன் மீனாள் ராஜன் காளை.
எப்படி வீட்டில் பரிசு வீட்டில் சென்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை மங்காத பேரும் பேரும் பெற்ற மேலூர் அருகாமையில் உள்ள அழகர் கோவிலை சேர்ந்த ஆஞ்சநேயர் பாய்ஸ் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருப்பு வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா.
சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்ட ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற காளை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருதன் மீனாள் அவரது ராஜன் காளை.
அந்த காலை எப்படி மறுப்பேன் வீரம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள்.
மதுரை மாநகர் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட, அந்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு முள்ளமலைப்பட்டி வெள்ளம்பட்டி சந்தோஷ் அவர்களுடைய ராஜன்காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஆகையால் அடக்குவதற்கு பாசிங்கபுரம் மாவீரன் கபாடி கதாநாயகன் ஜெகன் நினைவாக பெண்ணி பார்ட்னர்ஸ் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அழைப்புதல் ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற பரம்புநாடு வீர விளையாட்டு நிகழ்ச்சிகள் பொதுச் செயலாளர் பாசத்திற்குரிய அன்பு மதுரை மாவட்ட கீழையூர் சுந்தரபாண்டியன் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
இம்மாதிரி சிறப்பு பரிசாக ஆணையூர் வழக்கறிஞர் மருதந்தி நினைவாக ஆணையூர் அரவிந்தன் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு மற்றும் பரமநாடு நிறுவன தலைவர் மணியப்பட்டி மாணிக்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களம் பதிப்பதற்காக
வெள்ளலூர் நாடு மதுமலைப்பட்டி கல்லாம்பட்டி சந்தோஷ் அவர்களுடைய ராஜன் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஆகையாலே அடக்கத்திற்கு பாசிங்கபுரம் மாவீரன் கபாடி கதாநாயகன் ஜெகன் நினைவாக துணை பார்ட்னர்ஸ் குழு வீரர்களும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்தீரா காலையா காலை எவர்களா என்ற பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்தில் வானவிலே வடமாக பிடித்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையும் கழுத்தில் பிடித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவண வெள்ளைக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனை வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் என்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகரே,
வீசும் காற்றில் மேல் மேலே செய்யா.
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா.
ஏழு மண்ணில் இறக்கி சூட்டிய வட கைது வந்த பிந்தனரா.
இணைத்த நட்டு கையமுன் ஆட்டத்தை கண்டு விடலாம்.
வேலியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புலி கிளப்பி
என் திமிழுக்கு நீயே திமிர ஆடுகின்ற காளையா?
இல்லை கால எருகளா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
ஆடி வெறிக்க,
கால்கள் நானும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
ஒருவர் நெஞ்சம் பதற வைக்க,
என்னை நெருங்கும் நினைப்பதற்கு நன்கு உரைக்க,
நான்கு கால் பாய்ச்சலுடன் நடனமாட மற்ற நடு கையும் நடுங்கி போக,
தன் ஆட்சி கொண்ட தமிழ்நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருதன் மீனாதவர்கள் ராஜன் காலை மிக துடிப்போடு வந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணா, முன்னாடி அண்ணே, உட்காருங்க.
அந்த காலையில் அழகிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு அவன் வளர்த்த காலையும் பறித்த உடலையே நடு வைக்க தன்னாட்சி கொண்ட நாட்டில் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிற காலை
சிவகங்கை மாவட்டம்.
நல்ல மாடு, நல்ல சீட்டி அடியுங்கள். வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்கள் கரகோசை.
வீரர்கள் அப்படி முன்னாடி உட்காருங்க. கீழே இருந்து ஆரம்பம் பண்ணாதீங்க. அப்படி போயிருங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்கள் ஊக்கமருந்து. இம்மாதிரி சிறப்பு பரிசாக ஆணையர் வழக்கறிஞர் மருதன் நினைவாக ஆணையர் அரவிந்தன் சார்பாக ரூபாய் 501, வடமநாடு நிறுவன தலைவர் மருதிப்பட்டி மாணிக்கம் சார்பாக ரூபாய் 501, அலங்காநல்லூர் எங்கள் ஜுவல்லர்ஸ் சார்பாக ரூபாய் 501, ஆணையர் சென்ட்ரல் கபடி வீரர் அழகன் சார்பாக 201, ஆணையர் கமல்கண்ணன் கிராம தலைவர் சார்பாக ரூபாய் 201, ஆணையர் ராகர் ரமேஷ் சார்பாக ரூபாய் 501, ஆணையர் இந்திராணா ராம் நினைவாக ராகர் ரமேஷ் சார்பாக ரூபாய் 501, மேலப்பழங்கடி ஜெயமணியன் சார்பாக ரூபாய் 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆற்றலை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண் கிளறும் ஒற்றை காளையா,
அந்த மண்ணள்ளி கை வைக்கும் ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்து சொல்ல தீர்மானம் சொன்னவர் வீரன் தீர்மானம் என்பதற்கு இணங்க
ஆனையூர் மண்ணுதான் எங்க ஊரு? வீர பேரரசு பெருமிழகு முத்தரை அருளால் ஆடுது மாடு திரு தேடி.
அதை கண்டு அசந்தாய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறன் கொண்ட வீரர்களா,
திமிரா திரளா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று வருகிறது பார்வை. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி படுத்தினார்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி இழுக்க பெருமை சேர்த்திடவா? மேலே மாடுக்கு சிறப்பு பரிசாக ஆணையர் கேசன் பாலாசன் நண்பர்கள் வீரர்களும் சிறப்பான வீரர்களே,
காலை சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
ஒரு காளையா, அத்துடன் மேலியா, நேரங்கள் நெருங்கிவிட்டன. நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம், காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
ஒற்றை காளையா?
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த அந்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம்
கோவில் ஆஞ்சநேயர் நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போரிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடே,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு எட்டிப்படுத்தினார்.
ஐந்தறிவு உள்ள ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திட கபடியுடைய கதாநாயகன் பாசத்திற்குரிய அன்பு சோழ சிவநிலைவாக பின்னி பாட்டை சொல்கிறார்கள். தங்களை ஆயத்தப்படுத்துகிற வாடிவாசல் தயாரில் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
மேலும் மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆனையூர் மயில் பவுண்டேஷன் ஐயங்காடு மகன் சதீஷ் நினைவாக ரூபாய் 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது இறுதி ஆட்டமா?
நாளைய வரலாறு. பலவிழி நோட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க வருகின்ற வீரர்களா?
இல்லை மருத்துவமனையில் தானே விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையை கொண்டு விளையாடி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா?
காலிகால் பாய்ச்சலா?
இரண்டு இரண்டு கொம்புகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆணையர் சொக்கலிங்கம் மகன் பாண்டி அவர்களின் சார்பாக ரூபாய் 201 சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா?
நடந்து அஞ்சு வகை தொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேடா வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளையா? இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா என சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரரின் ஊக்கமருந்து.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய விதிமுறைகள் உட்பட்டு நடைபெறுகின்றது மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். ஒரு இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கால் முட்டக்கூடாது, மாடு ஒரு ஆள் பிடிச்சி முட்ட பிறகு மாடு பிடிக்கலாம், மாட்டு மாடு தள்ளக்கூடாது, கையில மண்ணை வச்சு மாடு பிடிக்கக்கூடாது. கவனத்தில் எடுத்துக்கொண்டு நேரம் நெருங்கி விட்டார்.
காலம் 5 நிமிடம்.
மேலும் இம்மாடுக்கு சிறப்பு பரிசாக ஆணையர் தொழில்துறை ஏ. பூமிநாதன் நினைவாக ஆணையர் நாதன் பிரதர்ஸ் பைனான்ஸ் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். எங்க மட்டும் ஜோரா சீக்கிரம் இருக்காப்பா, ஜோரா சீக்கிரம் இருக்காப்பா. சீட்டி அடிங்க, விளையாடுங்க, விவசாயப்படுத்துங்க, விவசாயப்படுத்துங்க, விவசாயப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்களை ஊக்கமருந்து.
ஆட்டம் ஓட்டம் மண்ணு தங்கின.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுகள் வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை.
வீரரின் ஊக்கமருந்து.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே 9வது சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருதம் மீனாள் அவர்கள் ராஜன் காளை.
எப்படி மடங்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு ஓடி வருகின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பிரஸ் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் இருவழி ஆட்டமா?
பள்ளவீதி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாக தாங்களுக்காக எடுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இம்மாடுக்கு சிறப்பு பரிசாக ஆணையூர் ராஜி என்ற சரண்ய வீர தமிழச்சி சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு வீர தமிழச்சி வளர்த்த ஒற்றை காளையா?
கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்புமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க அறிவுமிக்க வீரர்களா? வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க
மதுரை மேற்கொண்டிய சேர்மன் திரு பி வீரநாதன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருதன் மீனாள் அவர் ராஜன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை
மாநகர.